ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆல்ரெடி நாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் சம்பங்கி கொடி நம்ம வீட்டில் எப்படி இருக்குன்னு. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இந்த வாட்டி நிறையவே மொட்டு வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே நம்ம வீடு பக்கத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க இந்த பூவெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி, யாருக்காவது ஒருத்தருக்கு தான் ஒருத்தர் டைம் கொடுக்க முடியும். ஏன்னா அப்பப்போ பூக்கிற பூவெல்லாம் எடுத்து வச்சு தான் கொடுக்க முடியும். ஸோ ஒரேடியாகவும் இது பூக்காது இல்லையா? அந்த மொட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து சேர்த்து வச்சு கொடுக்கணும். ஆல்ரெடி இப்போ 2 பேருக்கு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், அட் அ டைமில் எல்லாமே பூக்காது, 1 2 அப்படி தானே பூக்குது. ஸோ அதை எடுத்து வச்சு தான் கொடுக்க முடியும். இதை பாருங்கள், இதில் இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக மொட்டு வச்சுருக்கா, ஆனால் ஒவ்வொன்றா தான் பூக்குறா. பாருங்கள், இப்போ இதுலேயே பாருங்களேன், 2 பூத்துருக்கா, இதில் 1 பூத்துருக்கா. இந்த மாதிரி பூக்கிறதெல்லாம் எடுத்து வச்சு தான் சேர்த்து வச்சு கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.